வணக்கம். Viluppuram மாவட்டம் Thirukovilur சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பதற்காக பாஜக வாக்குச்சாவடி நிலைய முகவர்களை கொண்டு இன்று BLA2 பயிலரங்கம் செயல்வீரர்கள் கூட்டம் முகையூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் ஞானாம்பிகை தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் AG. சம்பத் மற்றும் Viluppuram தெற்கு மாவட்ட தலைவர் VDR. தர்மராஜ் முன்னாள் மாவட்ட தலைவர் VAT. கலிவரதன் மாவட்ட துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் Viluppuram தெற்கு மாவட்ட செயலாளர் பத்ரி நாராயணன் தேர்தல் பொறுப்பாளர் தென்னரசு இணை அமைப்பாளர் டாக்டர் லோகநாதன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
முறியடிக்கணும். இந்த வருடம் தேர்தலுக்கு முன்பாக இந்த SIR பணி 22 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. 11 முறை ஏற்கனவே நடந்துச்சு, அப்பெல்லாம் குறை சொல்லலை. அவங்க ஆட்சி காலத்தில் நடந்தது, அதை குறை சொல்லலை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் நடக்கிறதுனால இடம் மாறி இருப்பாங்க, அங்கேயும் ஓட்டு வச்சிருப்பாங்க. இங்க இருந்து ஒண்ணு நீக்கணும், இல்ல அங்கிருந்து அவங்கள நீக்கணும். இப்படி செம்மைப்படுத்துவதற்காகத்தான் இந்த SIR ஒழிய யார் ஓட்டையும் கெடுப்பதற்காக அல்ல. உன்னுடைய வாக்குரிமையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நல்லா கணத்துல கொள்ளுங்க. இன்னைக்கு தேதி 26ஆ?